அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் saattai duraimurugan அவர்கள் சற்று முன்பு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தென்காசியில் வைத்து காவல்துறை அவரை கைது செய்திருக்கிறது. என்ன காரணத்திற்காக காவல்துறை அண்ணன் துரைமுருகன் அவர்களை கைது செய்திருக்கிறது என்று பார்த்தால், காலையிலிருந்தே ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது, நீங்களும் பார்த்திருப்பீர்கள். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் குறித்தும் தமிழ்நாடு அரசு குறித்தும் அவதூறாக பேசியதற்காக saattai duraimurugan கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றுதான் ஊடகங்களில் செய்திகள் வருகிறது. நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம்னா, அவதூறாக பேசிவிட்டார் என்று சொல்கிறீர்கள் இல்லையா, என்ன அவதூறை பேசினார்? கருணாநிதி அவர்கள் குறித்து அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேசிய அவதூறு என்ன? திமுக அரசு குறித்து அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேசிய அவதூறு என்ன? என்ன அவதூறு? ஒவ்வொரு முறையும் இந்த திமுக அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்கிற போது, கைது செய்கிற போது சொல்லப்படக்கூடிய ஒரு பொதுவான ஒரு காரணம், ஒரே காரணம் இதுதான்: அரசுக்கு எதிராக அவதூறை பேசிவிட்டார், அரசுக்கு எதிராக அவதூறுகளை அள்ளி வீசிவிட்டார், இல்லை அவர்களுடைய கட்சியினுடைய தலைவர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகளை எதிர்த்து அவதூறு கருத்தை பதிவிட்டார் என்று சொல்லிதான் கைது நடவடிக்கைகள் எல்லாம் இருக்கிறது. என்ன அவதூறு? கருணாநிதி அவர்களை குறித்து அவதூறு என்றால் கருணாநிதி அவர்களை குறித்து என்ன அவதூறு பேசினார்? திமுக அரசுக்கு எதிரான அவதூறு என்றால் அரசுக்கு எதிராக என்ன அவதூறை பேசினார் என்பதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் இல்லையா? அதை எப்பவுமே சொல்ல மாட்டாங்க. இப்ப இந்த கைதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணமாக என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னா, விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் பரப்புரையின் இறுதி நாள், அந்த இறுதி நாளில் அந்த துரைமுருகன் அவர்கள் பேசுகிற போது ஒரு பாடல் ஒன்றை பாடியிருப்பார். அது சமூக வலைதளங்களிலே அதிக அளவிலே பலராலும் பகிரப்பட்டு வந்தது அந்த பாடல். அது ஏற்கனவே அதிமுகவினரால் வெளியிடப்பட்ட பாடல், பல கூட்டங்களில் அதிமுகவினுடைய கூட்டங்களிலேயே போடப்பட்ட பாடல் தான் அந்த பாடல். அது ஒன்றும் புதிய பாடல் இல்லை. அந்த பாடலில் கருணாநிதி அவர்களுடைய துரோகங்கள், அவருடைய சில செயல்பாடுகளை பற்றி விமர்சனங்களை வைத்து அந்த பாடல் இருக்கும். அந்த பாடலை அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பாடுறார். அந்த பாடலை பாடிய காரணத்திற்காகத்தான் கைது என்கிற செய்திகள் வருகிறது. பாட்டு பாடினா கைது, எழுதுனா கைது, பேசினால் கைது, அரசை நோக்கி எந்த விமர்சனத்தை வைத்தாலும் உடனே கைது, மீம்ஸ் போட்டால் கைது. இப்படி அரசுக்கு எதிராக ஒரு சின்ன தவறை சுட்டி காட்டினால் கூட கைது செய்து வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வேண்டியது. அதுக்கு அடுத்தது எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை நடத்துகிறேன் என்று சொல்லி பெருமை பேசுறது. எப்படி குறை சொல்ல முடியும்? குறை சொல்றவனையெல்லாம் தூக்கி போட்டு உள்ளே போடுறீங்க. மிரட்டுவது, அச்சுறுத்துவது, அடக்குவது, ஒடுக்குவது, வழக்கு பதிவு செய்வது, கைது செய்து சிறையில் அடைப்பது என்றால் குறை சொல்றதுக்கு யார் இருப்பா? யாருமே இருக்க மாட்டார்கள். பேசினாலே கைதா, பாடினாலே கைதா, எழுதினாலே கைதா? எல்லோருக்குமான ஆட்சியை கொடுக்குறோம்னு ஐயா ஸ்டாலின் பேசுறாரு. இதுதான் எல்லோருக்குமான ஆட்சியா? குறைந்தபட்சம் உங்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை சுய ஆய்வுக்குட்படுத்துங்கள், சுய ஆய்வுக்குட்படுத்துங்கள். என்ன அவதூறா பேசிட்டார் அண்ணன் துரைமுருகன் அவர்கள்?
இல்லை, நீங்கள் கைது செய்யக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் என்ன அவதூறு பேசிட்டாங்க? திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை சுட்டிக்காட்டுகிறார்கள், திமுக அரசினுடைய தவறான கொள்கை முடிவுகளை சுட்டி காட்டுகிறார்கள். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய, அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, நாளுக்கு நாள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய படுகொலை சம்பவங்கள், இது எல்லாவற்றையும் விமர்சனத்திற்கு உட்படுத்துகிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள். இதையெல்லாம் ஏன் திமுக அரசு கட்டுப்படுத்தவில்லை, இதற்கு எதிரான நடவடிக்கைகள் எதுவும் ஏன் திமுக அரசு எடுக்கவில்லை என்கிற கேள்விகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. அப்ப திமுக அரசு என்ன செய்யணும்? ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசாக இருந்தால் தங்கள் மீது வைக்கக்கூடிய அந்த விமர்சனங்களை சுய ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். சரி, இது இந்த விமர்சனத்தை வைக்கிறார்கள், நம்முடைய எதிர்தரப்பில் இருந்தால் கூட இந்த விமர்சனத்தில் நியாயம் இருக்கிறது, நம்மிடம் குறை இருக்கிறது, ஒரு சின்ன தவறு நம்மிடம் இருக்கிறது, அந்த தவறை நாம் சரி செய்வோம். அந்த தவறை நாம் சரி செய்தால் எதிரணியில் இருப்பவர்கள் கூட நம்மை பாராட்டுவார்கள், வாழ்த்துவார்கள் என்கிற மனநிலை தான் இருக்க வேண்டும் ஒரு அரசுக்கு. அப்படிதான் ஒரு அரசு செயல்பட வேண்டும். ஆனால் பேசவே கூடாது, எதுவுமே திமுக அரசை நோக்கி சொல்லக்கூடாது. நான் இது மக்கள் ஆட்சியா இல்லை சர்வாதிகார ஆட்சியா, பாசிச ஆட்சியா? இதுக்கு தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்களா? 2021 சட்டமன்ற தேர்தலில் பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டும். ஏன் வீழ்த்தணும்? ஏன்னா அது ஒரு பாசிச கட்சி, பாசிச ஆட்சி நடத்துகிறார்கள், சர்வாதிகார ஆட்சி நடத்துகிறார்கள், அரசை நோக்கி கேள்வி எழுப்பக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள், வழக்கு பதிவு செய்கிறார்கள், கொடூரமான சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கிறார்கள், கருத்து சுதந்திரத்தை நெரிக்கிறார்கள், ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறார்கள் என்று என்னென்ன காரணத்தை எல்லாம் சொல்லி அந்த காரணத்தை எல்லாம் அதற்கெல்லாம் தீர்வு வேண்டும், பாஜகவுக்கு நாம் பாசிச ஆட்சி நடத்தக்கூடிய பாஜகவுக்கு நாம் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக, பாஜக எதையெல்லாம் அங்கே செய்து கொண்டிருக்கிறதோ அதை அப்படியே தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள். அதான் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அதான் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து நீங்க பாருங்க, இந்த திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு யார் மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்னா, இதான் மீம்ஸ் போடுறவங்க, பேசுகிறவர்கள், எழுதுகிறவர்கள், பாடுகிறவர்கள், இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறது, வழக்கு பதிவு செய்வது, சிறையில் அடைப்பது. 2 ஆண்டு காலம் ஆகிறதுங்க வேங்கைவயல் சம்பவம் நடந்து. இன்றைக்கு வரைக்கும் வேங்கைவயலில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை, கண்டுபிடிக்கப்படலை. நாளுக்கு நாள் கொலை அதிகரித்து வருகிறது. தமிழ்நாடு கொலை களமாக மாறி வருகிறது. அந்த கொலைகளை கட்டுப்படுத்துவதற்கான எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளும் எடுக்கல. கண் துடைப்புக்கு ஒரு செய்தி வெளியிடுறது, நாங்கள் அவரை மாற்றிட்டோம், அந்த அதிகாரியை மாற்றி விட்டோம், இந்த காவல்துறை அதிகாரியை மாற்றி விட்டோம், இனி நாங்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு எல்லாரையும் அடக்குவோம் என்று. யாரை அடக்குனீங்க? நீங்க யாரை அடக்குகிறீர்கள்? உங்கள் மீது யாரெல்லாம் விமர்சனம் வைக்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் இரும்பு கரம் கொண்டு அடக்குகிறீர்கள். இப்ப என்ன இந்த கைதுக்கான காரணம் என்ன, தேவை என்ன அப்படின்னா நிறைய தேவைகள் இருக்கிறது, நிறைய காரணங்கள் இருக்கிறது. முதன்மையான காரணங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நடந்து வரக்கூடிய இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த படுகொலை, கள்ளச்சாராய மரணங்கள், இதெல்லாமே திமுக அரசுக்கு ஒரு பெரிய தலைவலியை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை திமுக அரசுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சியின் போது யாரெல்லாம் அதிமுக அரசை விமர்சித்து திமுகவுக்கு ஆதரவாக நின்றார்களோ, திமுகவை அரியணையில் அமர்த்துவதற்கான வேலைகளை செய்தார்களோ, அவர்களை இன்றைக்கு திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். இது திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அப்படிதான் இருந்து வருது. கடந்த ஒரு 2 வார காலமாக இந்த கள்ளச்சாராய மரணங்கள், இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த படுகொலை, இதை சுற்றி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் பார்த்து திமுகவுக்கு வாக்கு செலுத்தியவர்களை வெறுத்து போய் இதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தினோமா என்று சொல்லி திமுக அரசின் மீது விமர்சனங்களை கடுமையாக வைக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கள்ளச்சாராய விவகாரம் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது திமுக அரசை நோக்கி. அப்ப இதை திசை திருப்பணும். இது இன்னும் பேசுபொருளாக இருந்தால் வருகிறது. நேற்றைய தினம் கூட கள்ளச்சாராயம் குறித்த ஒரு செய்தி வெளியானது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் அது. அப்ப அந்த கள்ளச்சாராய விவகாரம், இந்த சம்பவங்கள்லாம் தொடர்ச்சியா பேசுபொருளாகவே இருந்துட்டு வருது. இவங்க என்னதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை வந்து பேச விடாமல் தடுத்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாலும் அதை தாண்டி சமூக வலைதளங்களில் இது ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்து வருவது என்பது திமுகவுக்கு பெரிய தலைவலியா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? அப்ப இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து திசை திருப்ப வேண்டும் என்றால், மக்களை திசை திருப்ப வேண்டும் என்றால் இன்னொரு பிரச்சனையை கொண்டு வரணும், புதிதாக ஒரு செய்தியை கொண்டு வர வேண்டும், வெளியிட வேண்டும் என்கிற காரணத்திற்காக இப்போ நான் துரைமுருகன் அவருடைய கைது. இப்போ என்ன ஆகும்? இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறும். மற்ற பிரச்சனைகள் எல்லாம் மக்கள் வந்து மற்ற பிரச்சனைகளை மறந்து விடுவார்கள். இது இன்னைக்கு பேசு பொருளாக மாறும். அப்ப இந்த பிரச்சனைகளை திசை திருப்ப வேண்டும். அரசை நோக்கி எழுப்பப்படக்கூடிய அந்த கேள்விகள் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அரசு மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது என்றால் அந்த விமர்சனங்களை வைப்பதற்கான காரணமாக இருக்கக்கூடிய அந்த காரணங்களை எல்லாம் அதையெல்லாம் திசை திருப்பி விட்டு இன்னொரு பிரச்சனையை நோக்கி மக்களுடைய கவனத்தை திருப்ப வேண்டும். இதுதான் காரணம். இப்போ நான் துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வாரமாகவே விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான அந்த இடைத்தேர்தல் பரப்புரையின் போது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார் திமுக அரசை நோக்கி. திமுக அரசினுடைய தவறான நிர்வாக சீர்கேடுகளை சுட்டி காட்டி பேசினார். இன்னும் சொல்ல போனால் கள்ளச்சாராய விவகாரத்தில் அந்த கண்ணுக்குட்டியினுடைய அந்த வீட்டில் போய் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் காணொலிகளை எல்லாம் பதிவு செய்து அது குறித்து பேசிய செய்திகள் எல்லாம் பல லட்சக்கணக்கான மக்களை சென்றடைந்தது. இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. இது இவர்களுக்கு வந்து புதிதல்ல திமுகவுக்கு இது போன்று செய்வது என்பது. இது திமுக என்பது அன்று தொடங்கி இன்று வரைக்கும் எப்போதுமே இப்படிதான். கருத்து சுதந்திரத்தை காலடியில் போட்டு மிதித்து படுகொலை செய்வார்கள் திமுக. இதை நம்ம சொன்னோம். 2021 தேர்தல் பரப்புரை என்பதை சொன்னோம். திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததென்றால் பேசக்கூட அனுமதி இருக்காதுங்க. அதிமுக ஆட்சியில் பேசுவதற்காவது அனுமதி இருந்தது. இந்த அளவு கொடுமை இல்லைங்க அதிமுக ஆட்சியில். அதிமுக ஆட்சி வந்து ஏதோ நல்ல ஆட்சி என்றெல்லாம் நம்ம சொல்ல வரல. அதிமுக ஆட்சியிலும் நிறைய கொடுமைகள் நடந்தது, அடக்குமுறைகள் நடந்தது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடங்கி பல்வேறு கொடுமைகள் நடந்தது. ஜல்லிக்கட்டில் போராடிய மாணவர்கள் மீது நடத்திய தடியடி என்று சொல்லி நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். ஆனால் இந்த அளவிற்கு பேசினாலே கைது, மீம்ஸ் போட்டாலே கைது என்று கிடையாது. இது அச்சம், ஆளுகிற அரசினுடைய தோல்வி. தங்களுடைய தோல்வியை மூடி மறைப்பதற்காக இது போன்ற வேலைகளை திமுக அரசு செய்து இது வந்து நல்லதுக்கு இல்லை, இது நல்லதுக்கு இல்லை. திமுக தன்னுடைய தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போ வேங்கைவயல் சம்பவம் நடந்து 2 ஆண்டு காலம் ஆகிறது. இப்போ வரைக்கும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஏன் கண்டுபிடிக்கப்படலை? ஏன் கண்டுபிடிக்கப்படலை? திமுக அரசு நினைத்தால் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? காவல்துறை நினைத்தால் உளமாற குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருந்தால், எடுக்கப்பட்டிருந்தால் குற்றவாளிகளை கைது செய்திருக்க முடியுமா முடியாதா? முடியும், முடியும். ஏன் செய்யலை? சரி, அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேசிட்டாரு, பாடிட்டார், அதனால கைதுன்னா ஹெச் ராஜா பேசாத பேச்சா?
ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் உங்களுடைய சமூக நீதி கண்காணிப்பு குழுவினுடைய தலைவர் தானே, அவர் ஹெச் ராஜா அவர்கள் மீது ஒரு புகார் ஒன்றை கொடுத்தாரே, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ரொம்ப மோசமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி என்னை விமர்சனம் செய்கிறார், அது மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர்கள் குறித்தெல்லாம் தவறான கருத்துக்களை பேசுகிறார், ஹெச் ராஜா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் ஒரு புகார் ஒன்றை கொடுத்தார் இல்லையா? அந்த புகார் என்ன ஆனது? 2 ஆண்டுகளுக்கு மேலாகிறது, கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து 3 ஆண்டு காலம் ஆகிறது அந்த புகார் கொடுத்து. அந்த புகார் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? கருணாநிதி அவர்களே பேசிவிட்டார் துரைமுருகன், திமுக அரசின் மீது விமர்சனத்தை வைத்து விட்டார், அதனால் கைது என்றெல்லாம் சொல்கிறீர்கள் இல்லையா? அதே போல சுப்பிரமணிய சாமி அவர்கள் அவர் பேசிய பேச்சு, ஆடிட்டர் குருமூர்த்தி பேசிய பேச்சு, இந்த பேச்சுகளுக்கெல்லாம் எப்போது நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள்? எப்போ கைது நடவடிக்கை எடுப்பீங்க? அதே என்ன பிஜேபி காரங்க மேலே எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை நீங்க? ஏன் நாம் தமிழர் கட்சியின் மீது மட்டும் நடவடிக்கை? ஆட்சிக்கு வரப்ப என்ன சொல்லிட்டு வந்தீங்க? நாங்கள் வந்தோம்னா பிஜேபி காரங்களாம் பேசவே மாட்டாங்க, வாயை மூடி விட்டிருப்பார்கள், நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். இங்க அடக்குங்க, அடக்குங்க. ஹெச் ராஜாவை கைது செய்ய முடியுமா உங்களால்? அப்புறம் என்னங்க பிஜேபி எதிர்ப்பு பேசுறீங்க? என்ன பாசிச எதிர்ப்பு பேசுறீங்க? உங்களால் முடிந்ததெல்லாம் அதிகாரம் இல்லாத நாம் தமிழர் கட்சியினர் மீது வழக்கு பதிவு செய்வது, கைது செய்வது, சிறையில் அடைப்பது, இதுதானே செய்ய முடியும். செய்யுங்கள், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை நீங்களே மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். ஏற்கனவே மக்கள் கொலவெறியில் இருக்கிறாங்க. உங்கள் அரசின் மீது, உங்களுடைய ஆட்சியின் மீது, உங்கள் கட்சிக்காரங்கள் மீது, உங்களுடைய கட்சியினருடைய அராஜகத்தின் மீது மக்கள் கொலவெறியில் இருந்துட்டு இருக்கிறான் மக்கள். இப்போ இப்படி கைது நடவடிக்கை, இப்போ மறுபடியும் அண்ணன் துரைமுருகன் அவர்களுடைய இந்த கைது என்பது அரசியல் ரீதியாக எங்களை நீங்கள் வளர்த்து விடுகிறீர்கள். அப்படி தான் நாங்கள் இதை பார்க்குறோம். மக்கள் மன்றத்திலே திமுக அரசினுடைய சரியான வலுவான எதிரி யார் என்பதை நீங்களே காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். அது அது அந்த வகையில் அது மகிழ்ச்சி, அந்த வகையில் மகிழ்ச்சி. உங்களை நீங்களே அம்பலப்படுத்துகிறீர்கள் இல்லையா? அம்பலப்படுத்திக் கொள்ளுங்கள். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்களுக்கு தெரியும். மக்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் களத்தை மிக தெளிவாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய அராஜக போக்கை, உங்களுடைய அராஜக ஆட்சி முறையை மிக தெளிவாக கவனிச்சுட்டு வர்றாங்க. இது போன்ற சர்வாதிகார போக்குகளை எல்லாம் திமுக அரசு கைவிட்டீங்கன்னா அது உங்களுடைய அரசுக்கும் உங்களுடைய ஆட்சிக்கும் உங்களுடைய கட்சிக்கும் நல்லது. இல்லைன்னா 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரைக்கும் நடந்த உங்களுடைய ஆட்சியில் இருந்த அராஜக போக்கு, உங்களுடைய ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, இது எல்லாவற்றையும் வைத்து தான் மக்கள் உங்களை 10 ஆண்டு காலம் அதிகாரம் இல்லாமல், அதிகாரத்தை சுவைக்க கூட விடாமல் மக்கள் உங்களை தூக்கி ஓரமாக வீசினார்கள். இப்போ அதையத்தான் நாங்களும் தொடர்வோம் என்றால் தொடருங்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதற்கான பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக உங்களுக்கு தருவார்கள்.